வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் அதிகரித்து வரும் கஞ்சா விற்பனை. ஒவ்வொரு நாளும் பலதரப்பட்ட நபர்களை கைது செய்து வரும் காவல்துறையினர். சிறியவர் முதல் வயதானவர்கள் வரை கஞ்சா விற்கும் அவல நிலை. மக்களவை தேர்தலுக்கு பிறகு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்படும். முதல்வர் ரங்கசாமி உறுதி. இதுவரை அளித்த வாக்குறுதிகளே நிறைவேற்றாத ஆளும் அரசு இதை மட்டும் நிறைவேற்றுமா? கேள்வி எழுப்பும் தன்னார்வலர்கள். காரைக்கால் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை ஏற்று puducherry சாலை போக்குவரத்து கழக அதிநவீன பேருந்து காரைக்கால் கோவை வழித்தடத்திலிருந்து இன்று முதல் இயக்கப்படுகிறது.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
puducherry மாநிலம் நெட்டப்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட ஏரிப்பாக்கம் பகுதியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட இரண்டு வாலிபர்களை நெட்டப்பாக்கம் போலீசார் கைது செய்தனர். puducherry நெட்டப்பாக்கம் காவல் நிலைய ஆய்வாளர் கீர்த்திவர்மன் உத்தரவின் அடிப்படையில் உதவி ஆய்வாளர் வீரபத்ரன் அவர்களின் தலைமையிலான போலீசார் ஏரிப்பாக்கம் பணியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சந்தேகப்படும்படி நின்று கொண்டிருந்த வாலிபரை போலீசார் கண்டதும் தப்பியோட முயன்றார். சந்தேகமடைந்த போலீசார் அந்த நபரை பிடித்து அவரது உடைமைகளை சோதனை செய்ததில் நூறு கிராம் அளவிற்கு சிறு சிறு கஞ்சா பொட்டலங்கள் வைத்திருந்தது தெரிய வந்தது. அவரிடமிருந்து கஞ்சாவை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டதில் ஏரிப்பாக்கம் பழைய காலனி மாரியம்மன் கோவில் பகுதியை சார்ந்த முகிலன் என்ற அப்பு என்பதும் தெரிய வந்தது. இவருக்கு விழுப்புரம் கே கே ரோட் பகுதியை சார்ந்த விக்னேஷ் வயது இருபத்தி ஐந்து என்ற வாலிபர் சப்ளை செய்ததும் தெரிய வந்தது. இருவர் மீதும் போலீசார் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். puducherry பல்கலைக்கழகம் அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட இருவரை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து ரூபாய் ஆறாயிரம் மதிப்புள்ள கஞ்சா பொட்டலங்களையும் பறிமுதல் செய்தனர். puducherry பல்கலைக்கழகம் அருகே கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக காலாப்பட்டு காவல் நிலையத்திற்கு புகார் வந்தது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் அங்கு கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது போலீசாரை கண்டதும் தப்பி ஓட முயன்ற இருவரை மடக்கி பிடித்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டதில் சென்னை புளியந்தோப்பு பகுதியை சார்ந்த மணிகண்டன் வயது அறுபத்தி ஒன்று, puducherry அடுத்த அனுமந்தை பகுதியை சார்ந்த பிரகாஷ் வயது இருபத்தி ஒன்று என்பதும் பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு கஞ்சா சப்ளை செய்து வந்ததும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்த போலீசார் அவர்களிடமிருந்து ரூபாய் ஆறாயிரம் மதிப்புள்ள கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
நூறடி சாலையில் உள்ள தனியார் பள்ளியின் அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட இளைஞரை போலீசார் கைது செய்தனர். puducherry நூறடி சாலையில் உள்ள தனியார் பள்ளியின் அருகே கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக முதலியார்பேட்டை காவல் நிலையத்திற்கு புகார் வந்தது. புகாரின் அடிப்படையில் இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட நபரை கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்தனர். விசாரணையில் முதலியார்பேட்டை பகுதியை சார்ந்த அரவிந்த் என்பதும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அரவிந்த் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். இதனிடையே நேற்றிரவு மரப்பாலம் சந்திப்பு அருகே பொதுமக்களை மிரட்டும் வகையில் கத்தியுடன் நின்றிருந்த அபிஷேகப்பாக்கம் அம்பேத்கர் தெருவை சார்ந்த வடிவேலு என்பவரை கைது செய்தும் சிறையில் அடைத்தனர். puducherry லாஸ்பேட்டையில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட பெண் உட்பட இரண்டு பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து ரூபாய் பத்தாயிரம் மதிப்புள்ள கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்தனர். puducherry லாஸ்பேட்டை குமரன் நகரில் கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக லாஸ்பேட்டை காவல் நிலையத்திற்கு புகார்கள் வந்தன. இதனைத் தொடர்ந்து உதவியாளர் அன்வர் பாஷா தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட பெண் உட்பட இருவரை கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டது. வில்லியனூர் ஜி என் பாளையம் பகுதியை சார்ந்த மணிகண்டன் மற்றும் லாஸ்பேட்டை குமரன் நகரை சார்ந்த ஸ்ரீதிவ்யா என்பதும் அப்பகுதியில் மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்த போலீசார் அவர்களிடமிருந்து ரூபாய் பத்தாயிரம் மதிப்புள்ள கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். puducherry காலாப்பட்டு மத்திய சிறை வளாகத்திற்குள் கஞ்சா பொட்டலங்கள் வீசப்பட்டது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry காலாப்பட்டு மத்திய சிறையில் உள்ள கைதிகளில் சிலர் வெளியே உள்ள வியாபாரிகளிடம் தொடர்பு கொண்டு பணம் வசூலிப்பதாக புகார்கள் எழுந்தன. இதனையடுத்து சிறைக்குள் போலீசார் திடீர் சோதனை நடத்தி வருகிறார்கள். சிறை வளாக உள்புறத்தில் சுற்றுச்சுவர் அருகே வியாழக்கிழமை வீசப்பட்டு கிடந்த ஒரு பொட்டலத்தை போலீசார் கைப்பற்றினர். அதில் ஒரு நவீன கைபேசி உட்பட ஐந்து கைபேசிகள் இருந்தன. மேலும் வைஃபை, மோடம், பீடி கட்டுகள், கஞ்சா பொட்டலம், இரண்டு சார்ஜர்கள் ஆகியவை இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதுகுறித்து சிறை கண்காணிப்பாளர் பாஸ்கரன் விசாரணை நடத்தினார். பின்னர் அவை காலாப்பட்டு போலீசில் ஒப்படைக்கப்பட்டனர். இதுகுறித்து காலாப்பட்டு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.
மக்களவை தேர்தலுக்கு பிறகு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து தேங்காய்த்திட்டு பள்ளிக்கூடம் தெருவில் வெள்ளிக்கிழமை முதல்வர் ரங்கசாமி பிரசாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய முதல்வர் ரங்கசாமி அவர்கள், என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சியில் சாலைகள் சீரமைக்கப்பட்டுள்ளன. இதனால் வாகன ஓட்டிகள் விபத்தின்றி செல்லும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை அளிக்கும் வகையில்தான் காவல்துறை, கல்வித்துறையில் காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டு வருகின்றன. ஏற்கனவே கூறியபடி தொடக்கப்பள்ளியின் ஆசிரியர்கள் பணியிடங்களை தேர்தல் முடிந்ததும் நிரப்புவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். புதுவைக்கான நலத்திட்டங்களை செயல்படுத்த மத்திய அரசு உதவி அவசியம். கடந்த காங்கிரஸ் ஆட்சியாளர்கள் மத்திய அரசுடனான மோதல் காரணமாக திட்டங்கள் எதையும் செயல்படுத்த முடியவில்லை. மீண்டும் மத்தியில் பாஜக ஆட்சியே அமையவுள்ளது. புதுச்சேரி பாஜக வேட்பாளரை வெற்றி பெற செய்வது அவசியம் என்றார். அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர், பாமக மாநில தலைவர் கணபதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் பத்து கண்ணுக்கு அருகே தொண்டமானத்தம் பகுதியில் சிறந்த பள்ளியாக அமைந்துள்ள கிரைஸ்ட் இன்டர்நேஷனல் பள்ளியில் ஜிடெட் இருபத்தி நான்கு மார்ச் இருபத்தி எட்டு அன்று மழலையர் மற்றும் நடுநிலை பள்ளியின் மாணவர்களுக்கும், மார்ச் முப்பதாம் தேதியன்று மேல்நிலை பள்ளியின் மாணவர்களுக்கும் நடைபெற்றது. இந்த விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் விருதுகளும் வழங்கப்பட்டன. இந்த விழாவினில் பள்ளியின் தாளாளர் திரு டாக்டர் சாம்பால் அவர்கள் தலைமை தாங்கினார். பள்ளியின் இயக்குனர் திரு சி குமரவேல் அவர்களும் சிறப்பு விருந்தினராக மாநில ஒருங்கிணைப்பாளர் சமகிரா சிக்ஷா பள்ளியின் கல்வித்துறை திருமதி எம் ஹெலன் ராணி அவர்களும் பள்ளியின் முதல்வர் திருமதி உமாமகேஸ்வரி அவர்களும் விழாவினில் முன்னிலை வகித்தனர். இந்த விழாவினில் மாணவர்கள் பங்கு பெற்று மகிழ்ச்சியாக பரிசுகளை பெற்று சென்றனர். கரிக்கலாம்பாக்கம் எஸ் ஆர் கே மேல்நிலைப் பள்ளியின் மாபெரும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கரிக்கலாம்பாக்கத்தில் கடந்த இருபத்தி நான்கு ஆண்டு காலமாக ஒழுக்கம், கல்வி, விளையாட்டு, சுகாதாரம் மற்றும் பொதுத் தேர்வில் முழு தேர்ச்சி ஆகிய அனைத்திலும் சிறப்பாக இயங்கி வரும் எஸ் ஆர் கே மேல்நிலைப் பள்ளியின் மாபெரும் விழிப்புணர்வு பேரணி மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு எஸ் ஆர் கே கல்விக் கழக நிறுவனர் திரு வி தியாகராஜன் அவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்களாக வில்லியனூர் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் திரு என் ஆறுமுகம், மங்கலம் காவல் நிலைய சப் இன்ஸ்பெக்டர் திரு பெரியசாமி, வில்லியனூர் சுற்று வட்டார சப் இன்ஸ்பெக்டர் திருமதி சரண்யா, கரிக்கலாம்பாக்கம் புறக்காவல் நிலைய சப் இன்ஸ்பெக்டர் திரு இளமுருகு, மற்றும் எஸ் ஆர் கே பள்ளியின் தாளாளர் திரு டி மகேந்திரன் அவர்களும் கலந்து கொண்டு மாணவர்களுடன் தேசிய வண்ணம் கொண்ட பலூன்களை காற்றில் பறக்கவிட்டு பேரணியை துவக்கி வைத்தனர். வேறு எவரும் செய்திராத வகையில் மற்றவர்களுக்கு முன் மாதிரியாக கரிக்கலாம்பாக்கம், பாகூர் மற்றும் உருவையாறு பகுதிகளில் மாணவர்கள் பாரத மாதா, விவேகானந்தர், வீரபாண்டிய கட்டபொம்மன், நேதாஜி, ஜான்சிராணி, வேலு நாச்சியார், வாஞ்சிநாதன், வ உ சி பாரதியார், கொடிக்காத்த குமரன் மற்றும் பாரதிதாசன் போன்ற விடுதலை போராட்ட வீரர்களாக மாறுவேடம் அணிந்து பொதுமக்கள் மனதில் இக்கருத்துக்களின் மூலமாக மாற்றத்தை ஏற்படுத்த வலியுறுத்தப்பட்டது. பேரணியில் மாணவர்கள் நூறு சதவிகித ஓட்டுப்பதிவு, போதை ஒழிப்பு மற்றும் சைல்டு அபியூஸ் ஆகியவற்றை தடுப்பதற்காக விழிப்புணர்வு பதாதைகளை ஏந்திக் கொண்டு முழக்கங்களை வெளிப்படுத்தி மாற்றத்தை ஏற்படுத்தினர். இதனை கண்டு பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் பள்ளியின் தாளாளர் திரு டி மகேந்திரன் அவர்களையும் எஸ் ஆர் கே மேல்நிலைப் பள்ளியும் வெகுவாக பாராட்டினர். மாறுவேடம் அணிந்த மாணவர்களுடன் பெற்றோர்களும் மற்றும் பொதுமக்களும் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். பேரணியில் பள்ளியின் மாணவர்களுக்கு ஜூஸ் மற்றும் ஸ்நாக்ஸ் பள்ளியின் சார்பாக வழங்கப்பட்டது. மேலும் அன்று மாலை மூன்று மணி அளவில் பள்ளி வளாகத்தில் கேஜி மாணவர்களுக்கான கார்ட்டூன் டே மற்றும் ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கான சோசியல் கான்செப்ட் டேவும் மாணவர்களால் கொண்டாடப்பட்டது. இவ்விழாவிலும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தி விழாவினில் சிறப்பித்தனர். புதுவை மாநிலம் கரியமாணிக்கம் ஹோலி ஃபிளவர் சிபிஎஸ்இ பள்ளியில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் பயின்ற யூகேஜி மாணவர்களுக்கான பட்டமளிப்பு விழா பள்ளியின் வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த அனைவரையும் பள்ளியின் முதல்வர் ராஜசேகரன் வரவேற்று பேசினார். பள்ளியின் குழும தலைவர் வெங்கடேசன் தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார். பள்ளியின் இயக்குநர் விஷ்ணுபிரியன் முன்னிலை வகித்தார். பட்டமளிப்பு உடையணிந்த மாணவர்களுக்கு சான்றிதழ், மெடல் மற்றும் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. பின்னர் மழலைகளின் பாடல், நடனம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இதில் பள்ளியின் மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர். இறுதியாக ஆசிரியை கலைமதி நன்றி உரையாற்றினார். காரைக்காலில் பாஜக தேர்தல் அலுவலகத்தை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் திறந்து வைத்தார். புதுச்சேரியில் பாஜக சார்பில் புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் போட்டியிடுகிறார்.
இதனையடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தேர்தல் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதன் ஒரு பகுதியாக காரைக்காலில் தேசிய ஜனநாயக கூட்டணி தேர்தல் அலுவலகம் இன்று திறக்கப்பட்டது. காரைக்கால் பாரதியார் வீதியில் அமைந்துள்ள இந்த தேர்தல் அலுவலகத்தை புதுச்சேரி அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம், மாவட்ட தலைவர் முருகதாஸ் உள்ளிட்ட திரளான பாஜகவினர் கலந்து கொண்டனர். காரைக்கால் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை ஏற்று புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழக அதிநவீன பேருந்து காரைக்கால் கோவை வழித்தடத்தில் இன்று முதல் இயக்கப்படுகிறது. காரைக்காலிலிருந்து கோயம்புத்தூர் வரை இயக்கப்பட்டு வந்த பேருந்து கடந்த ஆறு மாத காலங்களாக செயல்பாட்டில் இல்லாததால் புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகத்திற்கு பல்வேறு தரப்பினரும் கோயம்புத்தூர் பேருந்து இயக்க கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்நிலையில் காரைக்காலில் இருந்து கோயம்புத்தூர் செல்லும் அதிநவீன பேருந்து சேவை இன்று முதல் தொடங்கியுள்ளது. இதற்கான இரண்டு புதிய பேருந்துகள் காரைக்கால் ஏழை மாரியம்மன் கோவிலில் சிறப்பு பூஜைக்கு பின்னர் காரைக்கால் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து இயக்கப்பட்டது. இப்பேருந்தில் இருபுறம் சிசிடிவி கேமரா, ஒவ்வொரு இருக்கையிலும் யூஎஸ்பி சார்ஜர் மற்றும் எமர்ஜென்சி அலாரம், சிசிடிவி கேமரா பதிவு செய்யும் காட்சிகளை அலுவலகத்திலிருந்தே பார்க்கும் வசதி உள்ளிட்ட சிறப்பு அம்சங்கள் இப்பேருந்தில் இடம்பெற்றுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. பாராளுமன்ற தேர்தலில் வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் மகளிர் வீராங்கனைகள் கூட்டம் முதலியார்பேட்டை தனியார் ஹாலில் நடைபெற்றது. புதுச்சேரி முதலியார்பேட்டை பாஜக கட்சியின் மாநில மகளிரணி துணைத் தலைவி ராஜேஸ்வரி தலைமையில் தேசிய மலர் மகளிர் ஒருங்கிணைந்த குழுக்கள் மூலமாக வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் வேட்பாளர் நமச்சிவாயம் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் மகளிர் வீராங்கனைகள் கூட்டம் முதலியார்பேட்டை தனியார் ஹாலில் நடைபெற்றது. இதில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட மகளிர்கள் கலந்து கொண்டு வேட்பாளர் நமச்சிவாயம் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து தாமரை சின்னத்தில் வாக்கு சேகரிப்பதென்று முடிவு செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு, பொருளாளர் செல்வ கணபதி, முருகன், பத்மநாபன், விஜயகுமார் மற்றும் பலரும் கலந்து கொண்டனர். பாகூர் அடுத்துள்ள ஆத்திக்கப்பட்டு கிராமத்தில் முத்துமாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலின் கும்பாபிஷேக விழா கடந்த மாதம் பதினோராம் தேதி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மண்டல அபிஷேக விழா நடைபெற்று வந்தது. இதன் நிறைவு விழா நேற்று நடைபெற்றது. இதனையொட்டி நேற்று காலை பதினோரு மணிக்கு பால்குடம் அபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக ஊர் எல்லையில் இருந்து பால்குடங்களை பெண்கள் தலையில் சுமந்து ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். தொடர்ந்து அம்மனுக்கு பால், மஞ்சள், தயிர், சந்தனம், தேன் உள்ளிட்டவற்றால் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்து மகா தீபாராதனைகளும் நடைபெற்றன. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் மற்றும் கிராம மக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
கணுவாப்பேட்டையில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலய தீமிதி திருவிழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தீமிதித்து வேண்டுதலை நிறைவேற்றினர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் கணுவாப்பேட்டையில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலய தீமிதி திருவிழாவினை முன்னிட்டு கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி கொடியேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. பத்து நாட்கள் நடைபெறுகின்ற விழாவில் முக்கிய நிகழ்வாக கடந்த இருபத்தி ஏழாம் தேதி பாஞ்சாலி திருக்கல்யாணம் நடைபெற்றது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சுவாமி மின் அலங்காரத்து சுவாமி வீதி உலா நடைபெற்றது. இதனையடுத்து முக்கிய நிகழ்வாக நேற்று தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தீமிதித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். மேலும் இரவு மின் அலங்காரத்துடன் சுவாமி திருவீதி உலா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சிறப்பு அதிகாரி சந்திரதரன் மற்றும் கணுவாப்பேட்டை கிராமவாசிகள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.